நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா தரமான ஒரு விற்பனை பதிவுங்க. கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பல்லே போடலைங்க. பல் போடாத தலையீத்து கிடாரி, நல்ல காம்பு வரிசையில் அருமையான ஒரு கிடாரி வந்து இன்றைக்கி விற்பனைக்காக வந்திருக்கு. இளம் கன்று மாடு இன்றைக்கி தாங்க வெள்ளிக்கிழமனாலும் அதுமா சூப்பரான ஒரு கன்று வந்து போட்டிருக்கு. அதனால் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா தகவலும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பல்லே போடலைங்க. பல் போடாத கிடாரிங்க. மொட்டையில் நல்ல பிரீடு கன்றுங்க. சூப்பரான ஜாதி கிடாரி. அதே போல் பல்லு போடாமே இவ்வளோ சைஸ் வந்திருக்குதுன்னா இன்னும் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு கடமுளப்புன்னு வரும்போது கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வந்து மாடாகும். நல்லா சுத்தமான மொட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி பொறுப்பில் நல்லா குட்டை மூஞ்சில் தரமான கிடாரியாக விற்பனைக்காக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமனாலும் அதுவுமா இன்றைக்கி மதியம் தாங்க வந்து கண்ணே போட்டிருக்கு. வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய இந்த கன்று தாங்க. நல்லா பெரிய கன்றாக வாட்ட சாட்டமான கன்றாக தான் போட்டிருக்குது. கன்று வந்து பார்த்திங்கனாக்கா காளை கன்று வந்து போட்டிருக்குதுங்க. கன்றுக்கும் சரி மாட்டுக்கும் சரி இரண்டுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா சுழி சுத்தமாக இருக்குது. பல் போடாத கிடாரிங்கிற பட்சத்தில் வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா பத்து ஈத்துக்கு மாற்ற வேண்டிய பிரச்சனையே இருக்காதுங்க. அதே போல் கட்டுத்தரையில் நல்லா லட்சணமாக ஒரு தரமான கிடாரியாக இருக்கும். யார் வந்து பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய வகையில் அவ்வளோ ஒரு பத்து பொருத்தமும் பொருந்தக்கூடிய வகையில் அனைத்து அம்சமும் சிறப்பாக இருக்குதுங்க. லட்சணமான கிடாரி கண்டிப்பாக பத்து ஈத்துக்கு மாற்ற வேண்டியதே இல்லை. குணம்னு பார்க்கும்போது சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. காம்பில் வாய் வச்சு கூட பால் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான கிடாரி. காம்பு வரிசை தாங்க மெயினாக வந்து சொல்லி ஆகணும். நாலு காம்பும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக விழுந்துருக்குதுன்னு. அதே போல் மாடு வந்து பார்த்திங்கன்னா உறுப்பு போட்டது எல்லாமே வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக வந்து காமிச்சிருக்கோம். இங்கே மதியம் தாங்க வந்து கன்று போட்டது. நாலு காம்பும் பாருங்கள், நல்லா ஒரு ஒரு அடி கேப்புங்க. நல்ல நீளம் காம்பு, நல்லா பார்க்குறதுக்கு தரமாக இருக்குது காம்பு வரிசை. ஒரு தலைச்சீத்துக்கு பல்லு போடாத கிடாரிக்கு இந்த மாதிரி காம்பு வரிசை உழுவுறதெல்லாம் ஒரு நூற்றில் ஒரு மாட்டுக்கு தாங்க இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து விழுவோம். மிஷின் கறவை கறக்கிறதுக்கும் சரி, கை கறவை கறக்கிறதுக்கும் சரி, எல்லா விதத்துலேயுமே ஏற்ற மாதிரியான ஒரு அருமையான காம்பு வரிசைன்னு சொல்லலாம். கை கறவைக்கும் சரி மிஷினுக்கும் சரி எப்படி வேணாலும் கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பு வரிசை. ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு அஞ்சு ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் பால் அளவு இந்த தலையத்திலே நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்க. ரெண்டாவது மூணாவது ஈத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த கிடாரி வந்து நல்ல பை வைக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு லிட்டர் கரை வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த தலைச்சனுக்கே பல்லு போடாமல் இவ்வளோ பை செட்டு வந்திருக்குதுன்னா கண்டிப்பாக ரெண்டாவது மூணாவது ஈத்தெல்லாம் பாஞ்சு லிட்டர்லாம் அசால்ட்டாக கறக்குங்க. நல்லா ரத்த செவலையில் சூப்பரான கலரில் கிடாரி வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் வந்து ரேட்டு வந்து சொல்லிருக்குதுங்க. ஐம்பத்தி மூணாயிரம் சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்பின் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல காம்பரிசிங்க. கறக்கிறதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க கூட கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான கிடாரி. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு.
சூப்பரான கிடாரி. பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.